உலகெங்கிலும் வாழும் தமிழஞ்சங்களுக்கு என் அன்பான வணக்கம். இது கவின்ஸ் கிச்சன். கவின்ஸ் கிச்சனில் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி நல்லா காரசாரமான எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான சைடிஷ் ரெசிபி எறா தொக்கு எப்படி செய்யறதுன்னா, இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு இறால் எடுத்து நல்லா சுத்தம் செஞ்சு கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு, மிளகாத்தூள் போட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். ஒரு கடாய் வச்சு நல்லா தாராளமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சுக்கலாம். கூடவே ஒரு 20லேருந்து 25 பல் பூண்டு நல்லா தாராளமாகவே போட்டுக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த தொக்குக்கு. இந்த பூண்டு நல்லா கொஞ்சமாக ஒன்றும் பாதியமாக நசுக்கிட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நல்லா பொடியாக நறுக்குன வெங்காயம் ஒரு 2 பெரிய வெங்காயத்தை எடுத்து நல்லா சாப்பரில் போட்டிருக்கேன். ஸோ கொஸ்து மாதிரி தொக்கு மாதிரி வேணும்னா இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் வதக்கிட்டு கூடவே ஒரு 2 பழுத்த தக்காளியும் சாப்பரில் போட்டு அதையுமே சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி வச்சுருக்கேன். இது ரெண்டும் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்சு வச்சுருக்க இந்த எறாவை இதோட சேர்த்து நல்லா 2 பரட்டி பரட்டி அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா வதக்கலாம். இப்போ இந்த மாதிரி வதக்கினதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்கேன், இருந்தாலும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, இது ஆப்ஷனல் தான். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், கூட கொஞ்சமாக வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இது வீட்டில் அரைச்சது. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி வதக்கிடுங்க. இந்த மிளகாய்த்தூளுடைய பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணீர் வந்து சேர்த்துடலாம். தண்ணீர் ரொம்ப அதிகமாக ஊற்றுனீங்க அப்படின்னா ரொம்ப வந்து இறால் வந்து ரப்பரி மாதிரி ஆகிடும். கரெக்டாக அது முழுகிற அளவுக்கு தண்ணீர் விட்டு ஒரு மூடி போட்டு மூடி அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்துடும். இப்போ பாருங்கள், இதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. கொஞ்சமாக கருவேப்பிலை, அதுக்கப்புறமா கொத்தமல்லி தழை, இது எல்லாத்தையும் போட்டு மறுபடியும் அடுப்பை வந்து சிம்மில் வச்சு நல்லா வந்து கிளறி விடலாம். உங்களுக்கு இந்த பதத்துக்கே போதும் அப்படின்னா நீங்கள் இதிலே நீங்கள் இறக்கிடலாம். நான் இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வரணுன்றதுக்காக இன்னும் கொஞ்சம் வந்து நல்லா கிளறிட்டுருக்கேன். கடைசியாக கொஞ்சமாக சோம்புத்தூள் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கிளறி இறக்கணும் அப்படின்னா அருமையான இறால் தொக்கு நல்லா காரசாரமாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த தொக்கை இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் நெய் சாதம் செஞ்சாலோ இல்லை வந்து புலவு சாதம் செஞ்சாலோ ரொம்ப சூப்பர் பெஸ்ட்டு காம்போவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரச சாதம்னு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இன்னொரு சூப்பரான ரெசிபியோட சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி.